ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். Puthuvasantham TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து வர 2024 to 25ஆம் ஆண்டிற்கான குரு பயிற்சி பார்க்க போகிறோம். அதாவது எந்தெந்த ராசிக்கெல்லாம் வந்து அதிர்ஷ்டத்தையும் எந்தெந்த ராசிக்கெல்லாம் யோகத்தையும் கொடுக்க போகிறோங்கிறத நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். அது கூட நம்ம சேனல் மூணு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. எப்போவுமே மிதுன ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியான மைண்ட் செட் கொண்டவங்க, எதையுமே ஒரு புன்னகை குழந்தைத்தனம் அதிகம் கொண்டவங்க, எப்போவுமே அந்த குதூகலத்துக்கு சொந்தக்காரவங்க. அந்த குதூகலத்துக்கு சொந்தக்காரங்களாக இருக்கக்கூடிய அந்த மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு மேலும் குதூகலம் ஊட்டக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு 12 வியாழம் நோக்கம்னு சொல்லக்கூடிய ராசிக்கு 12ஆம் பாவத்திலே அமர்கிறார். பொதுவாக அந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா 2024 25ஆம் காலகட்டத்தில் வந்து குரு பகவான் பயிற்சி வரார். ஏன்னா குரு பகவான் தான் நம்ம மங்களக்காரன் சொல்லுவோம், தனக்காரன் சொல்லுவோம், குழந்தைக்காரன் சொல்லுவோம். சரிங்களா? எந்த பாவத்தையும் வளரக்கூடிய தன்மையுடைய, எந்த தோஷத்தையும் என்ன பண்ணக்கூடியவர், நீக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் யாரும் அந்த குரு பகவான் தான். குரு பார்வை இருந்தாலும் சரி, குருவோட சேர்ந்த கிரகமும் சரி, சுபத்துவம் அதாவது என்ன ஆகும், அதாவது அது தோஷங்கள் விளங்கிரும். அந்த வகையில் நம்ம இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு குரு பகவான் 12ஆம் பாவத்தில் அமர்கிறார். அப்போ இனி வரும் காலகட்டத்தில், இந்த ஒரு வருட காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன பண்ணுவோம், வீடு கட்ட அமைப்பு. யார் யாரெல்லாம் இவ்வளோ நாள் இந்த அஷ்டமச்சனி காலத்தில் ரொம்ப அடிபட்டு வீடு வாசல் இழந்து கணவன் பிரச்சனையாகி எவ்வளோ சிரமப்பட்டீங்களோ அதுக்கெல்லாம் விடிவு காலம் பிறந்துச்சு. இனியே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சொந்தமாக வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும், வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். யாரெல்லாம் கட்டி பேஸ்மெண்ட்டில் கிடக்கும் அவங்களுக்கு என்ன மேற்கொண்டு கட்டக்கூடிய அமைப்பினை பெற்றுத்தரும். சரிங்களா? குரு பகவான் பயன் போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வீடு வாசல் வண்டி வாகன சேர்க்கை இந்த ஒரு காலத்தில் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதே போல் வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடிய விரும்ப யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வரலாம். உங்களுக்கு அதுக்கான ஏற்பாடுகள் கண்டிப்பாக நடந்துடும். சில பேர் போயிருப்பீங்க, அவங்களுக்கு என்ன ஆகும், மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவார் இந்த குரு பகவான். அப்போ இந்த ஒரு காலம் 12 மாதங்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவான் என்ன பண்ண போறார், திருமணம் சார்ந்த விஷயத்தில் யாரெல்லாம் பிரிவினை கொடுத்துச்சோ, யாரெல்லாம் கணவன் பிரிஞ்சிருந்தீங்களோ, யாரெல்லாம் வந்து எனக்கு திருமணம் ஆகுமா, ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சு அந்த மாதிரி உள்ளவங்களும் சரி, புதிதாக திருமணம் நடக்குமா, தடையாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அதே போல் திருமணம் ஆகியும் பிரச்சனை பிரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்ல யாராக இருந்தாலும் சரி, இந்த ஒரு கால மிதுனராசி நண்பர்கள் அவர்களே, உங்கள் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனை தீரும், மறுமணம் சார்ந்த விஷயம் அதிகமாக நடக்கும். அதே போல் யாரெல்லாம் பிரிஞ்சிருக்கீங்களோ அவங்களை ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பினை இந்த குருபான் பெற்று தருவார். சரிங்களா? அதே போல் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்கள் இல்லங்களில் நடக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த ஒரு காலம் பெற்றுத்தரும். கண்டிப்பாக இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா இருக்கிற இடத்த வளர்த்து விடுவார். அப்போ உங்களுக்கு என்ன பண்ண போறார், வீடு வண்டி வாகன யோகத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீருவார். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கார், எந்த பாவத்தில் இருக்கார், என்ன வரம் வாங்கி வந்திருக்கார், உங்களுக்கு என்ன வரம் வாங்கி வந்திருக்கார், அதை கண்டிப்பாக கொடுத்து நம்ம கர்ம வினைன்னு ஒன்று இருக்குது. அதில் படி நம்ம குரு பகவான் எங்கே எந்தெந்த கிரகங்கள் எங்கே அமைஞ்சிருக்கோ அது நம்ம கர்ம வினைப்படி தான் அமையும். அப்போது இந்த பிறவியில் நம்ம செஞ்ச புண்ணியத்தின் அடிப்படையில் தான் போன பிறகு தான் குரு பகவான் அமர்வார். போன பிறகு புண்ணியம் இருந்தால் அந்த நிலைக்கேற்ப நல்ல சுபமான பாவத்தில் அமைவார். அப்போ உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலை அமைஞ்சிட்டார் அப்படின்னா உங்கள் அனைத்து சௌபாக்கியங்களுமே கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த ஒரு காலம் பெற்று தரும். கண்டிப்பாக இந்த ஒரு காலம் உங்கள் வீடு, வண்டி, வாகன சேர்க்கை யோகம் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? ஏன்னா அந்த இடத்துக்கு குரு பகவான் உங்களுக்கு பயிற்சி வரார். இன்னும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம குருவார். ஆனால் இனி வரும் காலங்கள் உங்கள் மிதுனராசி என்பவர்களுக்கு விடியல் தான். சரிங்களா? இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கு குரு பகவானுடைய உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வாழ்க்கையினை, நல்ல ஒரு செல்வத்தினை நிலையாக அளிக்க வருகிறார் குரு பகவான். ஏன்னா இவ்வளவு நாள் செல்வம்லாம் இழந்திருப்பீங்க, பணம் காசு விரயமாயிருக்கும், நிறையா பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் அந்த குரு பயிற்சி உங்களுக்கு அனைத்தையும் கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்குது. சரிங்களா? அதாவது உங்கள் இடம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வீடு சார்ந்த பிரச்சனை, ஒரு இடம் வாங்குறதுல பிரச்சனை, ஒரு இடம் பத்திரம் போடுற பிரச்சனை, இந்த மாதிரி இடம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அந்த முடக்கங்கள் கண்டிப்பாக தீருங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு குரு பகவான் பயிற்சி வரார். கண்டிப்பாக வர 2025ஆம் ஆண்டுக்கான 12 மாதங்களில் மிதுனராசி என்பவர்களுக்கு 100க்கு 65% கண்டிப்பாக நல்லதே செய்ய போகிறார். சரிங்களா? அதனால் நீங்கள் எண்ணியதெல்லாம் இனிமேல் உங்கள் எண்ணம் போல் செயல்படக்கூடிய வருடங்களாக ஒரு வருட காலம் அமையும். சரியா? அதே போல் உங்கள் தாய் தந்தை, உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ், அவமானங்கள், இந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக விடிவு காலம் வந்து இந்த ஒரு காலத்தை கிடைக்க போது கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் மிதுனராசி என்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு யோகத்தையும் லாபத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த வெளிநாடு யோகம் கண்டிப்பாக செயல்படும், வீடு கட்டுற யோகம், அதே போல் வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக யாருக்கு ஏற்படும். அதே போல் உங்களுக்கு தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும், உறவினர் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். சரிங்களா? நாளில் கேதுக்குமா கண்டிப்பாக ஒரு ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பினையும் பெற்றுத்தரும். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு காலம் நீங்கள் எண்ணி எண்ணமெல்லாம் ஈடேறி உங்களுடைய அதீத லாபத்தையும் அதீத யோகத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடு மூலமாக யோகம் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறனால, வேண்டதற்கு முதல்ல 8ஆம் பார்க்குறனால திடீர் லாட்டரி யோகம், திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக அந்த மிதுனராசி அன்பர்களுக்கு உண்டு. ஏன்னா குரு எட்டை பார்ப்பார், கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் கண்டிப்பாக அந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகத்தை ஆய்வு பண்ணிவிட்டு எதாவது முடியுங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியானது அதிகப்படியான லாபத்தை கண்டிப்பாக பெற்றுத்தரும்.